சிங்கள மக்கள் வந்து நிற்கணும் பாருங்க. இதில்
கைலை மலையானே போற்றி போற்றி என்று அந்த பாதி மதி நதி போது மணிசடை சூடிய அந்த முக்கண்ணன்.
thilipan மாமா அவர்களின் இந்த அவரின் உயிர் தியாகத்தையும் இதில் வந்து அன்பு tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த கங்கணிக்கன்னு சொல்லினா யாழ்ப்பாண நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் அனுப்பின வந்து இன்றைக்கு வந்து 20வது பூசை நடக்க போது, அதாவது வந்து கைலாச வாகன பூசை வந்து நடக்க போது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக இது அமையப்போது. அதாவது வந்து மாலை நேரத்தில் வந்து இந்த கைலாச வாகனத்தில் நல்லூரான் எப்படி எழுந்தருளி வரப்போகிற அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளப்போகிறேன். அதை விட வந்து இங்கே நடக்கின்ற விடயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு பகிரப்போகிறேன். நடக்கின்ற சுவாரஸ்யமான விஷயங்கள், எந்த நாடுகள்லேருந்து பக்தர்கள் வந்திருக்காங்க விடயங்கள் அனைத்தையும் பகிர்ந்து பண்ணி உங்களுக்கு இந்த காணொலி ஊடாக தரப்போகிறேன். வேற என்ன உறவுகளே முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்கள் காணொலியெல்லாம் நேராக அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சப்பரதம் பாருங்கள் செய்து அப்படியே முடிஞ்சு கொண்டு இருக்குது. நாளைக்கு வந்து அதுக்குரிய கோபுரத்துக்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்ய போகிறார்கள். அதையும் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். நாளாந்தம் இந்த சப்பரம் வந்து வளர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க முன்னுக்கு. இதில் பாருங்க மக்களை, முன்னுக்கு வந்து இந்த கைலாச வாகனம் வந்து நிறுத்தப்பட்டுள்ளது பாருங்க. நிறைய மக்கள் வந்து பாருங்க அதில் போட்டோக்கள் எடுத்து கொண்டிருக்கணும். அதை விட பாருங்க, ஒரு மலைக்கு மேலே ராவணன்ற 10 தலைகளோட நிற்கிற மாதிரி வீணை வாசிக்கிற போல தான் இந்த காட்சிகளை வந்து அமைக்கப்பட்டுள்ளது பாருங்க. மேல் வந்து கோபுரத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே லைட்டுகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளது பாருங்க. எடுக்கவே லைட்டை போட்டு காட்டினோம் பாருங்க எப்படி இருக்குது அந்த அலங்காரங்களை. இங்கால பாருங்க எலிய பார்த்தீங்களா, எலிய. சிங்கள மக்கள் வந்து நிற்கணும் பாருங்க. இதில்
சிற்றம்பலம். தாயினும் அன்பு தழைத்த குருவே தயாபரனே, தீயினும் மிக்க திருமேனியும் நாயினும் மிக்க கடையேனை ஆள நலமுடனே வருவாய் நல்லூரில் வாழ் நாயகமே என்று இன்று பெருமானுடைய மகோத்சவங்களிலே மிகவும் சிறந்ததாக கருதப்படுகின்ற கைலாய வாகன மகோத்சவம் பெருமானுடைய ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது. இன்று அதிகாலை, இன்று ஆவணி 1ஆம் தேதி, இன்று ஆவணி மாதப்பிறப்பன்று அங்கே ஆவணி ஞாயிறுடன் கூடிய நாளிலே அங்கே சந்தான கோபாலர் என்று சொல்லப்படுகின்ற மாயோன் மருகனின் ஆலயத்திலே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற சந்தான கோபாலருக்கு உற்சவம் நடைபெற்று அங்கே கோமாதாவுக்கு முன்னுரிமை கொடுத்து பட்டிப்பொங்கல் அங்கே நடைபெற்று அந்த கோமாதா பூசைகளும் நடைபெற்று பகல் பெருமான் உள்வீதி வலம் வந்து இன்னும் சற்று நேரத்திலே அந்த வேட்பெருமான் அங்கே முத்துக்குமார சுவாமியாக கைலாய வாகனத்திலே எழுந்தருளுகின்ற அந்த காட்சி இடம்பெறும். அங்கே போற்றி திருத்தாண்டகத்திலே கூறுவது போல, வேட்டாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்த தொழியே போற்றி, காற்றாகி ஆங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று அங்கே திருத்தாண்டகத்திலே கூறுவது போல அந்த முக்கண்ணனார் மைந்தன் அந்த பாதி மதி நதி போது மணிசடை சூடிய அந்த முக்கண்ணனாருடைய மைந்தன் குமரேசன் இன்று அந்த கைலாய வாகனம் என்று சொல்லப்படுகின்ற இலங்கை ஆண்ட ராவணன் என்று சொல்லப்படுகின்ற இலங்கை ஆண்ட ஒரு ராவண மன்னனுடைய அவன் அந்த கைலாய மலையை பெயர்க்க முற்பட்ட போது அங்கே சாமகானம் பாடினான் என்றும், அந்த சாமகானம் பாடும்போது முக்கண்ணனார் பெருமார் அவன் மீது இரக்கம் கொண்டு சகல ஜீவராசிகளிலும் இரக்கம் கொண்டவர் முக்கண்ணனார் பெருமான். அப்படி ராவணன் அந்த கைலாய மலையை பெயர்க்க முற்படும் போது அவன் மீது இரக்கம் கொண்டு அவனை அந்த இடத்திலிருந்து காப்பாற்றியார் என்றதாக எங்களுடைய ஐதீக கதைகள் காணப்படுகின்றன. அப்படிப்பட்ட அந்த கைலாய வாகனத்திலே இன்று முத்துக்குமார சுவாமியாக பெருமான் எழுந்தருளிருக்கின்ற காட்சி மிகவும் கண்கொள்ளா காட்சியாகும். முருகனே செந்தில் முருகனே மாயோன் மருகனே என்று சொல்லப்படுகின்ற அந்த முத்துக்குமாரர் இன்று கந்தவேற் பெருமான் நல்லையம்பதியிலே வீற்றிருந்து தம்மை நாடி வருகின்ற அடியவர்களுடைய குறைகளையெல்லாம் களைகின்ற பெருமான் அங்கே இன்னும் சற்று நேரத்திலே அந்த கைலாய வாகனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கைலாய வாகனத்திலே காட்சி தருவார். மாதப்பிற கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி பூவார் அவர் பின்பு பூவேன் ஜாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று அங்கே திருநாவுக்கரசு நாயனார் அங்கே கைலைய காட்சியை கண்டதும் பாடுகின்ற அந்த தேவாரத்திலிருந்து நாங்கள் தெரிகின்றோம். ஆகவே அப்படிப்பட்ட அற்புதமான அந்த கைலையங்கிரி உண்மையிலேயே சைவர்களாகிய பிறந்த நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை என்றாலும் அந்த கைலையங்கிரியை கண்ணால் கண்டுவிட வேண்டும் என்ற ஒரு ஐதீகம் உண்டு. அது எங்களுக்கு ஒரு சமய கடமையாகவும் காணப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த கைலையங்கிரியை நினைவு கூறும் முகமாக பெருமானார் இந்த கைலாய வாகனத்திலே வருகின்ற நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் இடம்பெறும் என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இதில் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய மக்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை பாருங்க. இந்த கைலாச வாகனம் பார்க்குறதுக்காக பாருங்க இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம் வந்து. இதில் முன்னே பாருங்க, அதில் நிறைய பேர் கீழேயும் இருக்கணும். இதில் பாருங்க, நடுவில் வந்து முன்னுக்கு போலீஸார் வந்து நிற்கணும். அவர்களும் தங்களோட கடமைகளில் நிற்கணும் பாருங்க. இதில் முன்னே பார்த்தீங்கன்னா மக்களே, நல்லூர் தொடங்கி வந்து இன்றைக்கு வந்து 20வது பூசைகள் வந்து நடைபெற்று கொண்டு இருப்ப நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லூர் ஆலயம் இருக்குது. இதே பக்கத்திலே வந்து தியாக தீபம் thilipan அவர்கள் என்ற நினைவு தூவியும் இதில் வந்து இருக்குது. அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். கிட்டத்தட்ட வந்து 12 நாட்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்கின்ற thilipan அவர்களையும் இந்த இடத்துல நான் நினைவு கூறுகிறேன். உண்மையிலேயே இந்த நல்லூர் பகுதியில் வந்து அவருடைய ஆத்மா வந்து என்றுமே உலாவிக் கொண்டிருக்கும் என்ற ஐயம் இல்லை. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மிகவும் சனக்கூட்டம் நிறைந்த ஒரு இடமாக காணப்படுது. உண்மையிலேயே தியாக தீபம் thilipan மாமா அவர்களின் இந்த அவரின் உயிர் தியாகத்தையும் இதில் வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து தமிழர்கள் மத்தியில் வந்து அதாவது குறிப்பாக வந்து இந்தியாவுக்கே அகிம்சையை போதித்து இருக்கிறார். தமிழர் மனதிலேயும் எப்பவும் ஒரு அழியாத ஒரு நினைவாக வந்து தியாக தீபம் thilipan மாமா அவர்கள் இருப்பது வந்து அனைவரும் மறந்த விடயமே. தொடர்ந்தும் ஆலயத்தில் நடக்கின்ற ஏனைய விடயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன்.
வடம் பிடிச்சோண்டு வரீங்க, நம்ம வந்து வடம் கொடுத்தோண்டு வரீங்க பாருங்க முன்னப்போ.
ரோகரா. இதில் பாருங்க மக்களை வந்து ஆச்சரியமாக வந்து இந்த வெள்ளைக்காராக்கள் வந்து பாருங்க, வெள்ளைக்கார மக்கள் வந்து ஆச்சரியமாக வந்து பார்த்து காய்ச்சி வந்துருக்கணும் பார்த்தீங்களா? இதில் முன்னுக்கு தற்போது மக்கள் பாருங்க, கிழக்கு வாசல்லேருந்து தெற்கு வாசல் நோக்கி வந்து நல்லூரான் விழுந்தருள் வருகிறார். பாருங்க, எவ்வளவு மக்கள் இன்றைக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இங்கால முன்னுக்கு பாருங்க, வளமைக்கு மாறாக வந்து நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அந்த விண் விளக்குகளை பாருங்க.
ஆனந்தம் தனம் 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 ததானந்தம் தானம் ததானம் ததானம் ததானனம் ததானந்தம் ததானந்தம் கந்தானந்தம் கந்தா ஆனந்தம் தானந்தம் தா அனந்தானந்தம் தா கந்தா. கந்தானந்தம்.
ஆனந்தம் அனந்தம் அனந்தானந்தம் கந்தா தக தக தனம் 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 தொம் தனம் அரிதாகியமை பொருளுக்கடியே புரிதா உபதேசமுணர்த்தியவார் பிரிதாரண வீக்கமவேல் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. அரிதாகியமை பொருளுக்கு அடியே புரிதா கந்தா உரிதாமை பொருளுக்கடியே உரிதா கந்தா உறுதியானதும் நிலையானதுமான அந்த மெய்ப்பொருளை எனக்கு நீ உரித்தாக்கினாயே கந்தா. விரிதாரண விக்ரமவே இமையோர்கள் புகழ்கின்ற வேலவனே கந்தா. தந்தைக்கு உபதேசம் செய்த அந்த பிரணவோபதேசத்தை எனக்கும் உபதேசித்தாயே, அதற்கு நான் உரியவரா கந்தா. விரிதாரண விக்ரமவே இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே. ஈரேழு 14 லோகத்தின் அதிபதியும் நாகலோகத்தின் அதிபதியுமான கந்தவேளே புரிதாரகநாக புரந்தரனே புரிதாரகநாக புரந்தரனே புரிதாரகநாக புரந்தரனே புரிதாரகநாக புரந்தரனே கந்தா.
பாருங்கள், இதெல்லாம் பின்னுக்கு வந்து நல்லூரான் முன்னுக்கு போக பாருங்க. கைலாச வாகனத்தில் பின்னுக்கு வந்து பஜனைகள் பாடிக்கொண்டு போயிடும் பாருங்க. இதில் பாருங்க, முன்னுக்கும் பாடிக்கொண்டு வரையணும்.
அங்கேருந்து.
இதில் பாருங்க, முன்னுக்கு பாடிக்கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, இந்தியாவிலேருந்து வந்த சாமிமார் வந்து பஜனைகள் பாடிக்கொண்டு போயிடும் பாருங்க.
உதயம் இழிப்பிசை நாண்டடி
பாருங்க, சாமி வந்து தெற்கு வீதியை கடந்து வந்து மேற்கு பகுதிக்கு போயிட்டார். வந்து கோயிலுக்கு முன்புறமாக பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க, நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உறவுகளை வந்து நல்லூரான் வந்து மேற்கு வாசலால் மேற்கு பாதைக்கு போயிட்டார். வந்து இன்றைக்கு நல்லூர் கோயிலுக்கு முன்னுக்கு பாருங்க, கிழக்கு வாசலில் வந்து நிறைய மக்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். என் பின்ன பார்க்க தெரியும். வேறு உறவுகளை இத்துடன் அந்த காணொலி நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.